சிறிய ஒரு விழாவாக இருந்தாலும் பல்வேறு சிறப்புகளோடு நகர்ந்து கொண்டிருக்கின்ற கனடா கவிஞர் கழகம் நடத்துகின்ற இந்த விழாவிலே இதை தலைமை தாங்கி நடத்துகின்ற அன்புக்குரிய மரியாதைக்குரிய குமரகுரு அவர்களே, சபையிலே அமர்ந்திருக்கின்ற பல்வேறு துறை சார்ந்தவர்களே, குறிப்பாக கவிதையோடு இணைந்து பணியாற்றுகின்ற மதிப்புக்குரியவர்களே, இந்த கவிஞர் கழகத்தை ஸ்தாபிக்க உதவிய அந்த நேரத்திலே இரண்டு தூண்களாக இருந்த கவிஞர் கந்தவனும் அலெக்சாண்டர் மாஸ்டர் அவர்களுடைய குடும்பத்தின் சார்பிலே இங்கே வந்திருக்கின்ற அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். பல்வேறு சிறப்புகள் என்று சொன்னேன். இந்தியாவிலிருந்து நாங்கள் நான் பலரை அழைப்பதாக குமரகுரு அவர்கள் சொன்னார்கள். அவர்களுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் ஆயிரக்கணக்கான டாலர்கள் செலவழிக்கிற நாங்கள் இங்கே வந்து நடனமாடிய இந்த குழந்தைகளுக்கு அவர்களை கவனிப்பதே இல்லை. பெரிய விழாக்களில் ஆயிரக்கணக்கான டாலர்கள் செலவு செய்கிறோம். ஆனால் பெருமனதோடு தலைவர் அவர்கள் அந்த பொக்கிலி என்று சொல்லுவாங்க, உள்ளூர் இவ்வளோ இருந்த நல்ல பொக்கிலி வழங்கிய அந்த அந்த சிறப்பை, அந்த பண்பை நான் ஒரு ஒரு நிகழ்ச்சியோடு நான் பாராட்டுகிறேன். என்னை நானுமே அதை செய்யலாம். இதுவரைக்கும் நாங்கள் செய்ய இல்லை பெரிய விழாக்களில், நிச்சயமாக செய்ய வேண்டும். அடுத்த பல சிறப்புகள், இது ஒரு நகரசபை மண்டபத்திலே நடைபெறுகிறது. இது ஒரு நகரசபை என்ற ஒரு ஒரு குட்டி அரசாங்கம் செய்ய வேண்டிய விழாவாகத்தான் இதை பார்க்கிறேன். நான் நான்கு அமர்வுகள், பொங்கல், தமிழ் மரபு மரபுரிமை நாள், கவிதை நூல், அந்த அந்த நூலை பற்றி பேசுவதாக இருந்தாலே ஒரு பதினைஞ்சு நிமிடங்கள் பேசலாம். கவிஞர்கள் யாத்து யாக்கின்ற கவிதைகள், அதை தொகுத்து நூலாக்கி பிழை திருத்தம் செய்து அழகிய அட்டைப்படத்தை செய்து கொண்டு வந்து இங்கே படைப்பது இதன் ஒரு அங்கம். ஆனால் இவ்வாறான பல விஷயங்களிலே குமர குமரகுரு அவர்கள் அவர்களோடு ஒத்துழைக்கின்ற அனைத்து கவிஞர் கழகத்தினுடைய உறுப்பினர்களுக்கு நான் தலை சாய்த்து என்னுடைய நன்றியை தெரிவிக்கின்றேன். இங்கே இங்கே அடங்கியிருக்கின்ற அந்த நான்கு பிரிவுகளிலே எனக்கு எனக்கு மிகவும் இஷ்டமான இந்த பொங்கல் விழா, அதை மாத்திரம் அதை ஒட்டி என்னுடைய இந்த வாழ்த்துறையோடு இணைத்து ஓரிரு விஷயங்களை சொல்லிவிட்டு நான் விலகலாம் என்றிருக்கிறேன். என்றால் இங்கே பல விஷயங்கள் உரைகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த பொங்கல் விழா யாருக்குரியது? பொங்கல் விழா யாருக்குரியது? அதனுடைய முதன்மை முதன்மைக்குரியவர்கள் யார் என்றால் உழவர்கள். ஆனால் உழவர்களை உழவர்களுக்கு அடுத்ததாக கவிஞர்களை தான் நாங்கள் மதிப்பளிக்கிறோம். என்றால் கவிதைகள் இதுக்கு முன்னதாக நூறு வருடங்களுக்கு முன்னால் பொங்கலை பற்றிய நல்ல இனிய இலக்கண சுத்தமாக நாங்கள் கேட்டு மகிழ்ந்த இசையோடு கேட்டு மகிழ்ந்த பாடல்கள் இருந்தாலும் இந்த எனக்கு ஞாபகம் இருக்கிற இந்த புதுக்கவிதை என்ற ஒரு கவிதை வடிவம் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் வந்தபோது நானும் அவர்களில் ஒருவனாக ஒரு கவிஞனாக அறிமுகமானேன். அந்த நேரத்திலே ஒரு கவிஞன் எழுதுகின்றான், உங்கள் எங்கள் கால்கள் சேற்றில் புதைந்தால்தான் உங்கள் கைகள் சோற்றில் புரளும். எங்கள் கால்கள் சேற்றில் புதைந்தால்தான் உங்கள் கைகள் சோற்றில் புரளும். எங்களுக்கு தான் சொல்கிறார். விவசாயம் செய்யாதவர்களுக்கு, ஒரு உழவர்கள் அல்லாதவர்களுக்கு அந்த உழவர்களுடைய பெருமையை சொல்லுகின்றதாகிய அந்த உழவர்களுக்குரிய விழா. ஆனால் இங்கெல்லாம் அரசியல் கட்சிகளே பொங்கல் விழாக்கள் நடத்துகின்றன. இந்த கட்சியினுடைய பொங்கல் விழா அது அது தேவை இருக்கிறது, கனடாவிலே தேவை இருக்கிறது. ஒரு அரசியல்வாதி செய்யலாம், ஆனால் அரசியல் கட்சி செய்யக்கூடாது என்பது இது எனக்கு அது என் மனதில் உள்ளது. நான் சில கட்சிகளுடைய விழாவுக்கு அழைப்பு வந்து நான் போகவில்லை, அது ஒன்று. ஆகவே இந்த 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 உழவர்களுக்கு மதிப்பு கொடுக்கின்ற, உழவர்களுடைய பெருமையை சொல்லுகின்ற, ஏன்னா நாங்கள்லாம் படிக்கிற காலங்களில் எங்களுக்கு தெரிந்த எங்களோடு படித்தவர்களுடைய அதிகமானவர் விவசாயிகளுடைய பிள்ளைகள். அந்த மகனை ஒரு பொறியாளனாக வைத்தியராக ஆக்குவதற்கு வெயிலே காய்ந்து பாடுபட்டு அதை நிஜமாக்கியவர்கள் அந்த உழவர் பெருமக்கள். ஆகவே எனக்கு என்னுடைய இந்த நேரத்தில் இந்த விழாவிலே இந்த வாழ்த்துறையோடு என்னுடைய தாயகம் எனக்கு நினைவுக்கு அந்த தாயமொழியிலே உழைத்த என்னுடைய அன் தந்தையர்கள், அந்த மண்ணை இன்று கூட சிலர் சொல்கிறார்கள் அங்கெல்லாம் வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் அப்படி அல்ல. நீங்கள் அங்கே அங்கே இருக்கிற யூடியூப்பை பாருங்கள், நிறைய பெரிய விவசாய பண்ணைகள் எல்லாம் உருவாகியிருக்கு யாழ்ப்பாணத்தில். பெருமைப்படணும் நாங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய உற்பத்தி வேலை கொடுக்குற எம்ப்ளாயர்ஸாக மாறியிருக்கிற ஒரு சூழல் அங்கே இருக்கிற விவசாய பெருந்தகைகள் செய்கிறார்கள். அவ்வாறான உழவர்களுக்கு மதிப்பு கொடுக்கின்ற ஒரு விழாவிலே என்னையும் ஒருவனாக அழைத்து இங்கே நடைபெறுகின்ற பல விஷயங்கள் இந்த மண்ணிலே இருக்கிற மற்றவர்களுக்கு ஒரு பல விஷயங்களை சொல்லுகின்ற விழாவாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். என்னால் நீங்கள் நீங்கள் எல்லாம் இதுக்கு வந்து ஆதரவளிக்க வேண்டும். இந்த பாவலர் என்கின்ற விருது கவிஞர்களே கவிஞர்களுக்கு வழங்குகின்ற ஒரு விருது. என்ன வேறாக்கள் அதை கொடுக்க இல்லை. பல்கலைக்கழகம் கொடுக்கணும், அல்ல அமைப்புகள் கூப்பிட்டு கொடுக்கணும். ஆனால் நீங்கள் கொடுக்கிறீர்கள், உண்மைதான். இப்போ என்னுடைய இப்போ என்னை பற்றி அல்லது பேராசிரியை பற்றி அல்லது பொன்னையாவேலனை பற்றி மற்றவர்கள் சொல்லாட்டா அவரே சொல்ல வேணும், அவர் சொல்ல வேணும். ஆகவே அந்த ஒரு பெரிய விஷயத்தை நீங்கள் பெருமைக்குரியவர்களாக, கவிஞர்கள் என்றால் பெருமைக்குரியவர்கள், கவிஞர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், கவிஞர்கள் தங்கள் நேரத்தை சிந்திப்பதற்காக சிந்திப்பதற்காக செலவழிக்கின்றவர்கள், உணவை மறந்திருந்து கையில் பேனாவோடு இருக்கின்றவர்கள் தான் கவிஞர். ஆகவே இந்த கவிஞர்கள் நான் சொன்னது போல இந்த விழாவை நடத்துவதற்கு முற்றிலும் பொருத்தமானவர்கள் இந்த மண்ணிலே. அதிலே ஒருவனாக நான் வந்து செல்வதும், நான் ஒரு ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன் பேனா எடுத்து கவிதைகளை படைத்தவன் என்ற வகையில் நான் பெருமையடைகிறேன். மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.